பலாப்பழத்தை வச்சு நம்ம குழிப்பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பலாப்பழம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கோதுமை ரவை ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் மூணு ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். ரவையை நம்ம ட்ரையாக அரைச்சிட்டோம். அதே போல் பலாப்பழத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி சேர்த்து அரைச்சிக்கங்க. அரைச்ச பலாப்பழ விழுது நம்ம சேர்த்துக்குங்க. நல்லா கலந்துட்டுக்குங்க. இனிப்பு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இந்த பலாப்பழம் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்குது. நமக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. நல்லா கலந்துட்டுங்க. தண்ணி கொஞ்சமாக லைட்டாக நான் சேர்த்துருக்கேன். இதுவே ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. அப்போ தான் இனிப்பு தெரியும். உப்பு சேர்த்தா தான். நல்லா கலந்து விட்டுங்க. அப்படியே நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்குங்க. கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலக்கி அரை மணி நேரம் ஊறட்டும். மாவு பாருங்கள், அரை மணி நேரம் நல்லா ஊறிருக்கு. இப்போ கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்குங்க. பல்லு பல்லாக நறுக்குனா தேங்காய் நல்லா கலந்து விட்டுங்க. கல் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இது ஊற்றுனா கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றணும். அப்போ தான் நல்லா பணியாரம் வரும். நான் எண்ணெய் விட்டுருக்கேன். சுட சுட ஆவி பறக்க பலாப்பழ பணியாரம் ரெடியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.